மத்திய அரசு வெளியிட்டுள்ள தரவுகளின்படி எந்தெந்த மாநிலங்களுக்கு 3 தவணைகளாக 2024-25 ஆண்டிற்கான நிதி விடுவிக்கப்பட்டு இருக்கிறது என்பது தெளிவாகிறது. அதில் தமிழ்நாடு இல்லை என பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் மேலும் கூறுகையில், தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறைக்கு ஒன்றிய அரசின் சமக்ர சிக்ஷா திட்டத்தின் கீழ் 2024-25 ஆண்டில் 3 தவணைகளாக வழங்கப்பட வேண்டிய நிதியில் முதல் தவணை கூட இன்று வரை விடுவிக்கப்படவில்லை. இதை சுட்டிக்காட்டினால் நாம் பொய்யை பரப்புவதாகவும் 2024-25 ஆண்டிற்கான நிதியை ஒன்றிய அரசு எந்த மாநிலத்திற்கும் இன்னும் விடுவிக்கவே இல்லை என்றும் சிலர் சொல்கிறார்கள். ஆனால் ஒன்றிய அரசு வெளியிட்டுள்ள தரவுகளின்படி எந்தெந்த மாநிலங்களுக்கும் 3 தவணைகளாக 2024-25 ஆண்டிற்கான நிதி விடுவிக்கப்பட்டு இருக்கிறது என்பது தெளிவாகிறது. அதில் தமிழ்நாடு இல்லை. போகிற போக்கில் பொய் சொல்லிவிட்டு அதில் அம்பலப்படும் போது அது குறித்த எந்த சஞ்சலமும் இல்லாமல் அடுத்த பொய்யால் ஈடுகட்ட நினைப்போரை மக்கள் நன்கு அறிந்தே வைத்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டின் கல்வி வளர்ச்சிக்கு தடையாக இருக்கும் வகையில் அரசியல் செய்வதை இனியாவது அவர்கள் கைவிட வேண்டும் என கூறியுள்ளார். இந்நிலையில் இது தொடர்பாக அண்ணாமலை வெளியிட்ட அறிக்கையில், சமக்ர சிக்ஷா திட்டத்தின் மூலம் மத்திய அரசு வழங்கிய ரூபாய் 1,050 கோடி நிதியை ஏப்பமிட்ட அமைச்சர் அன்பில் மகேஷ், மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர Modi அவர்கள் நமது குழந்தைகள் அனைவரும் தரமான சமமான கல்வி கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் கடந்த 2018-19 ஆண்டு சமக்ர சிக்ஷா திட்டத்தை கொண்டு வந்தார். இந்த திட்டத்தின் சிறப்பு அம்சங்களில் ஒன்றான தகவல் தொடர்பு தொழில்நுட்ப கல்வி தொடர்பாக சில விதிமுறைகளை மத்திய அரசு வகுத்துள்ளது. இதன்படி அனைத்து அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளிலும் 6ஆம் வகுப்பிலிருந்து 12ஆம் வகுப்பு வரையிலான மாணவ மாணவியர்களுக்கும் தகவல் தொடர்பு தொழில்நுட்பம் தனி பாடமாக இடம்பெற வேண்டும் என்றும் இதற்காக ஒவ்வொரு பள்ளிகளிலும் ICT labs அமைக்கப்பட வேண்டும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இவற்றை அமைக்க மூலதன செலவுகளுக்காக ரூபாய் 6.40 லட்சமும் இந்த பாடத்தை பயிற்றுவிக்கும் பயிற்றுனருக்கு மாத ஊதியமாக ரூபாய் 15,000 மற்றும் இதர செலவுகள் சேர்த்து ஆண்டுக்கு 1.250 லட்சமும் மத்திய அரசால் வழங்கப்படுகிறது. இதன்படி கடந்த 3 ஆண்டுகளில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தகவல் தொடர்பு தொழில்நுட்ப கல்வி பாடத்திட்டத்துக்காக மத்திய அரசு தமிழகத்துக்கு வழங்கியுள்ள நிதி ரூபாய் 1,050 கோடி. 6ஆம் வகுப்பில் இருந்து 12ஆம் வகுப்பு வரை தகவல் தொடர்பு தொழில்நுட்பம் என்பதும் தனி பாடமாக அமைக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் தமிழகத்தில் அறிவியல் பாடத்தின் ஒரு பகுதியாக மட்டுமே வைக்கப்பட்டுள்ளது.
இதனால் சிறு வயதிலிருந்தே தகவல் தொடர்பு தொழில்நுட்பத்தில் நமது குழந்தைகள் சிறந்து விளங்க வேண்டும் என்ற இந்த திட்டத்தின் அடிப்படை நோக்கமே சிதைந்திருக்கிறது. டெல்லி, தெலுங்கானா, ராஜஸ்தான் உள்ளிட்ட பிற மாநிலங்களில் எல்லாம் 6ஆம் வகுப்பில் இருந்தே பாடத்திட்டத்தில் தகவல் தொடர்பு தொழில்நுட்பம் என்பது தனி பாடமாக அமைக்கப்பட்டுள்ளது. திமுகவின் கூட்டணி கட்சியான கம்யூனிஸ்டுகள் ஆட்சி செய்யும் கேரள மாநிலத்தில் தமிழ் உட்பட மும்மொழிகளில் 6ஆம் வகுப்பில் இருந்தே தகவல் தொடர்பு தொழில்நுட்ப கல்வி பாடம் உள்ளது. குறைந்தபட்சம் கேரள மாநிலத்திடம் இருந்து தமிழில் இருக்கும் அந்த பாடநூலையாவது வாங்கி நமது 6ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு கொடுத்திருக்கலாம். ஆனால் திமுக செய்திருப்பது என்ன? இல்லம் தேடி கல்வி திட்டத்தில் செயல்பட்ட தன்னார்வலர்களை கேரள மாநில அரசு நிறுவனமான கெல்ட்ரோ நிறுவனத்தின் கீழ் மாதம் ரூபாய் 11,500 ஊதியத்தில் அலுவலக பணியாளர் மற்றும் தகவல் தொடர்பு தொழில்நுட்ப பயிற்றுனர் என்ற புதிய பணியிடத்தை உருவாக்கி பணியில் அமர்த்தியுள்ளது. கடந்த 2008ஆம் ஆண்டு மாண்புமிகு உச்சநீதிமன்றம் வழங்கியுள்ள தீர்ப்பின்படி கணினி அறிவியல் ஆசிரியர்கள் BEd பட்டம் பெற்றிருக்க வேண்டும். கணினி அறிவியலில் முறையான கல்வி தகுதி பெறாதவர்களை அலுவலக பணியாளர் மற்றும் தகவல் தொடர்பு தொழில்நுட்ப பயிற்றுனர் என்ற பெயரில் நியமித்து மாண்புமிகு உச்சநீதிமன்ற வழிகாட்டுதலை மீறியிருக்கிறது திமுக அரசு என பாஜக தலைவர் அண்ணாமலை தனது அறிக்கையில் கூறியுள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.